கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்கூலு பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் ஒன்பதாவது கிளாஸ் ரூமில் டீச்சரும் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, சில பேர் டீச்சரை கூப்பிட்றாங்க. எதுக்காக கூப்பிட்றாங்கன்னா, பக்கத்தில் இருக்க பொண்ணு கழுத்தில் தாலி இருக்குது, இது மாதிரி டீச்சர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு, என்னடா அது பதினாலு வயசும் ஆகுது, இது கழுத்தில் தாலி இருக்குது அப்படின்னு பார்த்து மிரண்டு அப்புறம் எல்லாம் பேசிட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா சமூக நலத்துறையிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சமூக நலத்துறை மட்டும் இல்லாமல் குழந்தைகள் நலக்குழுக்கிட்டையும் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லாரும் அவசர அவசரமாக அங்கே வந்து இந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுது. இது மாதிரி என் அம்மா அப்பா பேரில் வந்து இந்த கல்யாணம் நடந்தது அப்படின்னு எல்லாமே வந்து சொல்லுதுங்க. இப்போ அஞ்சு மே அஞ்சு பேர் மேலே வந்து கேஸை வந்து போட்டிருக்காங்க. இந்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் நடந்திருக்கு. இதை பற்றியும் இதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கடந்த மூணு வருஷங்களில் எவ்வளோ குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தியிருக்காங்க, எவ்வளோ வந்து நடந்திருக்கு, ஏன் இந்த மாதிரி குழந்தை திருமணங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். மொதல் விஷயம், இந்த கேஸை வந்து முதல்ல பார்த்துட்டு போயிடுவோம். இங்கே வந்து கிருஷ்ணகிரியில் இந்த பொண்ணு தாலியோட ஸ்கூலுக்கு போதா, டீச்சர் பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி டீச்சர் பார்த்துட்டு அங்கே எல்லாம் பேசி சமூக நலத்துறையும் அங்கே வந்துடுது. வந்து இந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க, எல்லா உண்மையும் வந்து கறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மகளிர் போலீஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இது மாதிரி கேஸை கொடுக்குறாங்க. இது மாதிரி நீங்கள் கேஸை போடணும் அப்படின்னு. அங்கே வந்து அஞ்சு பேர் மேலே வந்து கேஸை போட்டுட்டு அவங்களும் வந்து விசாரிக்கிறாங்க. முதல்ல வந்து என்ன நடந்திருக்கிறதா சொல்லப்படுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு சில நாளைக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, இது மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பெரிய விசேஷம் நடக்க போகுது, இதுக்காக நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு இந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ஜாலியாக வந்து சொல்லியிருந்திருக்கு. ஆனால் அது இந்த பொண்ணோட மேரேஜ் தான். வெறும் பதினாலு வயசு தான் வந்து ஆகுது. எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு எப்படி கல்யாணத்தை நடத்துகிறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வெறும் பதினாலு வயசான சுற்றி இருக்கவங்களே எப்படியாவது கே ஃபோன் அடித்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால இந்த கல்யாணம் யாருக்கும் தெரியாத டயத்தில் நடக்கணுங்கிறதுக்காக விடிய காலம் போல் ரெடி ஆகுறாங்க. விடிய காலம் ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே இந்த பொண்ணு வீட்டில் ரெடி ஆகுறாங்க. மாப்பிள்ளை எங்கே உள்ளவர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா காவேரிப்பட்டினம், காவேரிப்பட்டினத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு மர வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு வந்து இருபத்தஞ்சி வயசாகுதுங்க. அவரும் விடிய காலம் ரெண்டு டு மூணு வந்து ரெடி ஆகுறாப்புல. அந்த ஃபேமிலியும் ரெடி ஆகிடுது, இந்த ஃபேமிலியும் ரெடி ஆகிடுறாங்க. இவங்க எங்கே போகிறாங்கன்னா ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அந்த கோவில் வந்து முருகர் கோவிலுங்க. இந்த நேரம் விடிய கால நேரத்தில் எந்த பூசாரி இருப்பாங்க அங்கே? ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. அங்கே கோயிலுக்கு போயிட்டு கோயிலும் பூட்டி தான் கிடக்குது. இவங்க வெளில நின்றுட்டு இவங்க அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக விடிய காலம் மூணு மணியை போல் தாலி கட்டுறாங்க. இந்த பையன் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டுறாப்புல. இவருக்கு இருபத்தஞ்சி வயசாகுது, அந்த பொண்ணுக்கு பதினாலு வயசாகுது. தாலி கட்டி முடிச்சிடுறாங்களா, அந்த சம்பவம் வந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்துடுது. ஒரு சில இடங்கள்லாம் வாசிக்கும் போது கல்யாணம் நடந்து அன்னைக்கே இருக்குல்ல, விடிய காலைல கல்யாணம் நடந்துச்சு, அன்னைக்கு காலைல ஒம்போதரைக்கே வந்து இந்த பொண்ணு ஸ்கூல் போனதெல்லாம் சில இடங்களில் வாசிக்க முடிஞ்சுது.
இல்லை ஒரு மூணு நாள் லீவ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போணுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எக்ஸாக்டாக என்ன நடந்ததுன்னு தெரில. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது. அங்கே போனதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட முதல்ல மாட்டிக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. அவங்க டீச்சர்கிட்ட சொன்னோன்னே அவங்க மேனேஜ்மெண்ட் எல்லார்ட்டையும் பேசிட்டு உடனே இந்த சம்பவம் இந்த சம்பவம் சமூக நலத்துறைக்கு தெரியுது. அவங்க வந்து பார்த்துட்டு எல்லா சம்பவத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, அவங்களும் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த பேரண்ட்ஸ் ஏன் தெரியுமா கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க? இவங்க வந்து தினமும் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு அதில் வர்ற காசை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி இந்த பொண்ணு அங்கே உள்ள ஒரு பையன்கிட்ட வந்து பேசினதாக சொல்லப்படுது. அந்த பையனும் இந்த பொண்ணும் சகஜமாக பேசியிருப்பாங்க போல். அந்த பையன் வந்து ஃபோட்டோ வந்து வீடியோவோ எடுக்கிறத வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது சும்மா சகஜமாக எடுக்கிற மாதிரி அப்படின்னு வைங்களேன், இப்படி எடுக்கிறத வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பயம், ஒரு வேளை பொண்ணு வந்து, ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனை யோசிச்சு பாருங்களேன், லவ் லவ்னுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால வந்து ஒரு பயம் வந்துருக்கு. சரி இவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னா அந்த பையனை பார்த்து பேசி எல்லாம் வந்து முடித்து கல்யாணத்தை விடியகால நேரத்தில் பண்ணிடுறாங்க. இது வந்து கிருஷ்ணகிரியில் வந்து நடக்குதுங்க. இன்னமும் விசாரணை போயிட்டுருக்கு, இன்னும் சில விஷயங்கள் கூட வெளில வரலாம். இதை வந்து ஒரு ஓரமாக வைப்போம். இதே கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா போன வருஷம் சமூக நலத்துறைக்கு எழுபத்தி மூணு புகார் வருது. இது மாதிரி இங்கே மேரேஜ் நடக்க போகுது, இது மாதிரி சின்ன பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க வந்து இங்கே பார்ப்பாங்களா, அதுக்குள்ளே கல்யாணமே வந்து முடிஞ்சிருந்திருக்கும். எழுபத்தி மூணு புகாரில் முப்பத்தெட்டு இடத்துல வந்து மேரேஜ் நடந்துட்டு இவங்க அங்கே போவாங்க, அங்கே கல்யாணம் நடந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் கேஸை தான் பதிவு பண்ணுவாங்க. இதில் முப்பத்தஞ்சு கல்யாணத்தை தான் இவங்க வந்து சீக்கிரம் போய் வந்து தடுக்க முடிஞ்சுது, மற்ற முப்பத்தெட்டை வந்து தடுக்க முடியல. இது கிருஷ்ணகிரியில் மட்டும் வந்து சொல்கிறேங்க. இது போன வருஷம் நடந்த சம்பவம். இதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருபத்தோரு வயசு ஆணுக்கு பதினெட்டு வயசு பொண்ணுங்க அப்படின்னு. ஒரு இருபத்தோரு வயசு ஆண் இருக்காப்புலன்னா அவங்க பதினெட்டு வயசு கீழே உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது. அப்படி பண்ணால் கண்டிப்பாக தண்டனை இருக்குது. நம்ம சட்டப்படி என்ன தண்டனை இருக்குன்னா ரெண்டு வருஷம் வந்து கடுங்காவல் தண்டனை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு லட்சம் வரைக்கும் அபராதம் வந்து விதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ரெண்டுமே கொடுப்பாங்க. அது என்னன்னாலும் அது வந்து எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தாங்க வரும். இதை தாண்டி இப்போ ஒரு கோவிலில் போய் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன், அங்கே வந்து பூசாரியெல்லாம் இருப்பாப்புல. இது சின்ன பொண்ணுன்னு தெரியாமல் கூட ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். பூசாரிக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான். அதையும் தாண்டி கல்யாண மண்டபத்தில் இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்னு வைங்களேன், அந்த கல்யாண மண்டப ஓனர் இருக்காப்புல இல்லை, அவருக்கும் வந்து தண்டனை கொடுக்கலாம் அப்படிலாம் சொல்லப்படுது. அதுக்கான சட்டம் நம்ம அதில் இருக்குது. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு ரியலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியலைங்க. இந்த பதினேழு வயசு ஆகுது, பதினாறு வயசு ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச பேரண்ட்ஸு இல்லை மற்ற யாராவது கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க அப்படின்னு வைங்களேன், அவங்களுக்கும் வந்து ரெண்டு வருஷம் தண்டனை இது மாதிரிலாம் வந்து வருமா. இதெல்லாம் நம்ம சட்டத்தில் வந்து இடம் இருக்குதுங்க இது மாதிரி விஷயம். பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு ரியலாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து தெரியலை.
இதை தாண்டி இந்த சமூக நலத்துறை இருக்குல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி சின்ன பொண்ணு இந்த மாதிரி மேரேஜ் எல்லாம் வந்து நிறுத்துறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த கல்யாணம் நடக்கிறது ஒரு நாலு வெரைட்டிஸாக வந்து நடக்குதுங்க. மொதல் வெரைட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஒரு பதினேழு வயசு பதினாறு வயசு ஆனோன்னா அவங்களே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இது மொதல் வெரைட்டி. ரெண்டாவது வெரைட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சின்ன பொண்ணுங்களே வந்து ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனு சினிமாவை பார்த்து லவ் பண்ணுறாங்களா எப்படிலாம் தெரில, ஆனால் ஈஸியாக லவ் பண்ணுறாங்கல்ல. ஒன்பது ஒரு ஒன்பதாவது படிக்கிற பொண்ணும் பத்தாவது படிக்கிற பொண்ணும் ஈஸியாக லவ் பண்ணுறாங்க. அவங்களே கல்யாணம் பண்ணுற சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்படி கல்யாணம் பண்ணுறவங்க மைனராக இருக்காங்கல்ல, இவங்களை வந்து பிரித்து எப்பா இதெல்லாம் தப்புப்பா இப்படின்னு அவங்களுக்கு எடுத்துரைக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இது ரெண்டாவது வெரைட்டி. மூணாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா வறுமையோட பிடியில் வந்து இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. சரி இனிமே நம்ம வந்து நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குறதா நல்லது அப்படின்னு உடனே கட்டி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து சமூக நலத்துறை சொல்கிறாங்க. இது மூணாவது விஷயம். நாலாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து எல்லா இடங்களையும் பார்க்குற விஷயம்தான். அது என்னென்னா கேஸ்ட்டு. வேறு கேஸ்ட்டு பையனை இழுத்துட்டு வந்துட்டான் என்ன பண்ணுறது, இல்லாட்டி வேறு ஒரு கேஸ்ட்டு பையனை எடுத்துகிட்டு ஓடிட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இதுக்கும் வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பதினேழு பதினாறு வயசான அந்த லவ் பண்ணுற வயசு, அதனால சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படின்னு நாலு வெரைட்டிஸ் வந்துருக்குங்க. இதனால தான் வந்து சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த குழந்தை திருமண சட்டம்லாம் வந்து இருந்தாலும் வைங்களேன், அந்த கல்யாணம் பண்ணுறதெல்லாம் வந்து யாராலையும் தடுக்க முடியல. ஏன்னா போன வருஷம் ராமநாதபுரம் இருக்குல்லங்க, அங்கே மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு புகார் வந்து வந்திருக்குது. போன வருஷம் வந்து தாசில்தாருக்கு ஒரு ஃபோன் வருது ராமநாதபுரத்துலேருந்து, இது மாதிரிங்க இங்கே ஒரு கல்யாணம் நடக்க போகுது, பதினாறு வயசு அங்கே பொண்ணுக்கு ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தாசில்தார் அவசர அவசரமாக வராரு. வந்து பார்த்தா உண்மையிலே இங்கே கல்யாணம் நடக்க போகுது. அவர் தடுத்து நிறுத்திட்டு பொண்ணை வந்து வேறு இடத்துல ஒப்படைச்சிட்டு வந்து போகிறாங்க. இது வந்து நடக்குது. உடனே கொஞ்ச நாள்லேயே வந்து இன்னொரு கல்யாணம் அங்கே நடக்குது. இது மாதிரி தொண்ணூத்தஞ்சு புகார் போன வருஷம் வருது. இதில் எல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு சமூக நலத்துறை போதா அங்கே போனால் எழுபத்தஞ்சு மேரேஜ் நடந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது மேரேஜுக்கு மேலே தான் வந்து அவங்களால வந்து தடுக்க முடியுது. எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகிடுதுங்க. இவங்க போகிறதுக்கும் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கும் டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. இது ராமநாதபுரத்தில் நடந்தது. இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போர் அடிச்சு போயிடும். ஒட்டுமொத்த தமிழ்நாடே எடுத்தோம் அப்படின்னு வைங்களேன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தை திருமணங்கள் நடந்ததாக வந்து சொல்லப்படுது. அதாவது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த குழந்தை திருமணங்கள். குழந்தை திருமணங்கள்லாம் சின்ன பொண்ணுங்க அப்படின்னு கணக்கெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஒரு பதினேழு வயசுல நடந்தாலும் அது குழந்தை திருமணம் தானே. அது மாதிரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தை திருமணம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. போன வருஷம் மட்டுமே ஆயிரத்தி அறநூறுக்கு மேலே வந்து நடந்திருக்கு. எப்படி அந்த குழந்தை திருமணம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, கல்யாணம்லாம் நடந்துடுது, அதுக்கப்புறம்லாம் கைது பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விடிய காலம் மூணு மணிக்கு கல்யாணம் பண்ணுறது, ரெண்டு மணிக்கு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் இருக்காங்கல்ல. இந்த பொண்ணு தாலியோட ஸ்கூலுக்கு போனதுனால தான் அம்பிட்டுச்சு. தாலியை கரெக்டு வீட்டில் வச்சுட்டு போயிருந்ததுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக வந்து தெரியவே தெரிஞ்சிருந்திருக்காது. இது மாதிரி ஒரு பதினாறு வயசுலேயே கல்யாணம் நடந்திருந்தாலும் இந்த ப்ரெக்னென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இந்த பொண்ணுக்கு வயசு கம்மி அப்படிலாம் தெரியுது. இது மாதிரி பல பேர் வந்து சின்ன பொண்ணாகவே வந்து வராங்களா, இதை வச்சு வந்து எப்பா இதுக்கு குழந்தை திருமணம் நடந்துட்டுப்பா அப்படின்னு அப்படியெல்லாம் கைது பண்ணியிருக்காங்களாம். அந்த சின்ன பொண்ணாக ஒரு பதினேழு வயசு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக வருது அப்படின்னா அதை காப்பகத்துக்கு அனுப்பிடுவாங்க. இங்கே கல்யாணம் பண்ணா அப்படி இல்லை, அது இருபது வயசு பையனாக இருந்தாலும் சரி, இருபத்தி ரெண்டு வயசு பையனாக இருந்தாலும் சரி, இங்கே பிடிச்சி வந்து ஜெயிலில் போடுவாங்க. இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்களில் நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சமூக நலத்துறை வந்து சொல்லுதுங்க. இந்த குழந்தைகள் திருமணம் வந்து நடந்துக்கிட்டு தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதிகமாக நடக்கிறது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களில் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. கோவையில் கூட வந்து போன வருஷம் நூற்றி இருபத்தஞ்சி கேஸுக்கு மேலே வந்து நடந்திருக்கு. ஈரோடு, தருமபுரி அப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து மேற்கு மாவட்டங்கள் அதிகம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி காதல் திருமணம் பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அவசரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கேஸ்ட் மாற்றி லவ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும் இது வந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு பக்கம் பேரண்ட்ஸே வந்து குழந்தை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் இந்த குழந்தைங்களே வந்து லவ் பண்ணுற விஷயம், ஒரு ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு ஒன்பதாவது படிக்கிற பையனே வந்து லவ் பண்ணாலும் ஒம்பதாவது பதினொரு பதினாலு வயசில் லவ் பண்ணுற விஷயம் வந்து யோசிச்சு பாருங்களேன். சினிமாவை பார்த்து கெட்டு போகிறாங்களா அப்படிலாம் தெரியல, பட் அந்த மாதிரி லவ்வும் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை பற்றியெல்லாம் நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? இந்த மாதிரி சம்பவம் ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு தோணுது? அதை கீழே கமெண்ட் போட்டுவிடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.